நவராத்திரி முதல் நாளில் அம்பிகை மகேஸ்வரியாக காட்சி தருகிறாள். அந்த அலங்காரத்தில் தாங்கள் வழிபட்டு மகேஸ்வரியின் அனுகிரகத்தை பெற்றிருப்பீர்கள் என நம்புகிறேன். நாளைய இரண்டாம் நாளில் அம்பிகை அவளுக்கு செய்ய வேண்டிய அலங்காரம் ராஜராஜேஸ்வரி மகிஷாசுரனை வதம் செய்வது போல் காட்சி தருகிறாள். ராஜராஜேஸ்வரியாக காட்சி தரும் அம்பிகைக்கு இட வேண்டிய கோலம் கோதுமை மாக்கோலம். அம்பிகைக்கு அன்றைய நாள் சூட வேண்டிய மலர்கள் முல்லைப்பூ மாலை, துளசி மாலை, சாமந்தி மாலை, சம்பங்கி மாலை. அன்றைய நாள் ராஜராஜேஸ்வரியாக காட்சி தரும் அம்பிகைக்கு செய்ய வேண்டிய கன்னி பூஜை மூன்று வயது சிறுமியை கௌமாரியாக பாவித்து வழிபட வேண்டும். அம்பிகைக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம் தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல், எள் சாதம், புளியோதரை ஆகியவற்றை அன்றைய நாளில் ராஜராஜேஸ்வரிக்கு நைவேத்தியங்களாக படைக்கலாம். மேற்கூறிய அனைத்தையும் அம்பிகைக்கு செய்து வழிபட்டால் கிட்டும் பலனானது நோய் தீரும், மேலும் உடல் நலம் பெருகும். இவை அனைத்தும் கிட்டிய போது நம் வாழ்வில் சுபிக்ஷம் அடையும். இவ்வாறான அலங்காரங்களை என்னால் செய்ய இயலவில்லை என்று கூறுபவர்கள் அன்றைய நாளில் ராஜராஜேஸ்வரியாக அம்பிகையை பாவித்து மனதில் அவளுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டால் போதுமானது. அவ்வாறு செய்தாலே அம்பிகையின் அருளை பெற்றிடலாம். தங்கள் குடும்பம் சிறக்க வாழ்த்துகிறது. ஸ்ரீ ராமலிங்கா அன்பு இல்லம். தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் ஏழு, ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஆறு ஏழு ஏழு எட்டு ஏழு ஒன்று.